The ayes have it, the ayes have it. The law.
சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை ருவாண்டா நாட்டிற்கு நாடு கடத்த புதிய சட்டம். இந்த சட்டத்தால் ருவாண்டா நாட்டிற்கு ஆதாயம். இந்த சட்டத்தால் ஆளுங்கட்சிக்கு செல்வாக்கு அதிகரிக்குமா? நடந்தது என்ன? கடந்த திங்கட்கிழமை அன்று பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய மசோதா ஒன்று நிறைவேற்றப்பட்டது. இந்த புதிய சட்டத்தின்படி பிரிட்டன் நாட்டிற்குள் யாரெல்லாம் சட்டவிரோதமாக குடியேற முயற்சிக்கிறார்களோ அவர்களையெல்லாம் ருவாண்டா நாட்டிற்கு நாடு கடத்துவதற்கு இந்த புதிய சட்டம் வழிவகுக்கிறது.
Yeah, I'm still committed to the timeline that I set out previously, which was we aim to get a flight off in the spring. It's important that we get the Rwanda scheme up and running because we need to have a deterrent. We need to make it clear that if you come here illegally, you won't be able to stay and we will be able to remove you. That is the only way to properly solve the issue of illegal migration.
2022ஆம் ஆண்டில் அப்போதைய பிரிட்டன் பிரதமரான போரிஸ் ஜான்சன் இந்த சட்டத்தை முன்மொழிந்தார். இப்போது அந்த சட்டம் பல்வேறு கட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு தற்போது நிறைவேறியுள்ளது. பிரிட்டன் நாட்டிற்குள் சட்டவிரோதமாக குடியேற நினைப்பவர்கள் இனி பிடிப்பட்ட உடனேயே ருவாண்டா நாட்டிற்கு நாடு கடத்தப்படுவார்கள். குடியேற முயற்சி செய்து ருவாண்டா நாட்டில் மாட்டிக்கொள்வதை விட இப்படி ஒரு முயற்சி செய்யாமல் இருப்பதே மேல் என்று மக்களை நினைக்க வைப்பதே இந்த சட்டத்தின் நோக்கம்.
A fundamental change on the global equation on how to tackle illegal migration. And so, voting this bill through Parliament today, we collectively can send a very clear message.
இந்த சட்டத்தை குறித்து பல்வேறு தரப்பில் சர்ச்சைகள் வெடித்துள்ளன. இந்த சட்டத்தை குறித்து ஐநா சபை வருத்தம் தெரிவித்துள்ளது. பிரிட்டன் பாராளுமன்றம் இந்த சட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று ஐநா சபை கோரியுள்ளது.
This new legislation seriously hinders the rule of law in the UK and it sets a perilous precedent globally.
இந்த திட்டத்தை செயல்படுத்த ருவாண்டா நாட்டிற்கு பிரிட்டன் அரசாங்கம் 240 மில்லியன் பவுண்டுகளை கொடுத்துள்ளது. மேலும் நாடு கடத்தப்படும் ஒவ்வொரு அகதிக்கும் தலா 3000 பவுண்டுகளை தருவதற்கும் பிரிட்டன் அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. அதே சமயம் இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதில் ஒரு அரசியல் காரணம் இருப்பதாக செய்திகள் வருகின்றன.
ஏற்கனவே முன்னாள் பிரதமரான போரிஸ் ஜான்சனின் ஆட்சியில் பாதிக்கப்பட்ட பிரிட்டனின் பொருளாதாரம் தற்போது ரிஷி சுனக் ஆட்சியிலும் தொடர்ந்து பாதிப்பில் உள்ளது. இதனால் பிரிட்டன் நாட்டில் ஆளுங்கட்சியின் செல்வாக்கு மிகவும் சரிந்துள்ளது. தற்போதைய நிலையில் சட்டவிரோதமான குடியேற்றத்தை தடுப்பதன் மூலம் இழந்த செல்வாக்கை மீண்டும் மீட்டுவிடலாம் என்று ஆளுங்கட்சி கருதுகிறது. இந்த ருவாண்டா குடியேற்ற சட்டத்தை நிறைவேற்றியதன் மூலம் ஆளும் கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுமா அல்லது தோல்வியடையுமா என்பதை பொறுத்திருந்துதான் காண வேண்டும். இந்த செய்தியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை கட்டாயம் அழுத்துங்கள். தமிழக மீடியாக்களில் வெளிவராத பல்வேறு அரசியல் மற்றும் வர்த்தக செய்திகளையும் அறிவியல் மற்றும் வரலாற்று செய்திகளையும் தெரிந்து கொள்ள இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பதிவிடுங்கள். காணொளி பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை கட்டாயம் அழுத்துங்கள்.